வாங்க போலாம். என்ன டெய்லர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, பிஸியா இருப்பேன்னு சொன்ன.
காப்பி வாங்கிட்டு இருக்காருப்பா, காப்பி வாங்கிட்டு இருக்காரு.
ஆ தைக்க கொடுக்கலான்னு வந்தோம்.
என்னம்மா அஞ்சை பைத்திட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, வேற பையன் இல்ல.
விசேஷமா?
இல்ல தைக்க கொடுக்கலான்னு தான் வந்தோம்.
ஆ தைக்க கொடுக்குவா?
ம்
சரி வாங்க உள்ள போகலாம். சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி,
என்ன தைக்கணும்?
இந்த எங்க பாட்டிக்கு பாவாடை தைக்கணுங்கண்ணே.
கதை சாத்தி விடுமா? என்னது பாவாடை தைக்கணுமா?
எங்க பாட்டிக்கு பாவாடை. ம் இந்த ரேஷன்ல வாங்கினோம் சேலை.
ஆ அதுலேயுமா பாவாடை தைக்கிறோம்? அது காட்டனில் தைக்க வேண்டியதுதானே?
நாங்க எப்பயுமே இதுல தானே தப்போம்.
ஏம்மா இதில் அழகா ஜாக்கெட் தைச்சி சேலை கட்ட வேண்டியதுதானே?
ஜாக்கெட் தைச்சா யாருமே போடுவா? நீங்க பாவாடை ரெண்டு, தலைவாணி ஒரு ரெண்டு.
கர்ச்சிப் ரெண்டு, தலாணி ஒரு
ஆ
வேற மிச்சம் எதுவும் இருக்கா?
இல்லை,
இல்ல மிச்சம் இருந்தா வேற ஏதாவது தச்சுங்க.
இந்த சேலையில என்னென்ன தைக்கணும் இன்னொரு வாட்டி சத்தமாக சொல்லு பாப்பா, என் காதுல.
ரெண்டு பாவாடை,
ரெண்டு தலகாணி உரை.
சரி சரி சரி.
ஒரு ரெண்டு கச்சிப்பு.
ஏம்மா இதில் அழகா ஜாக்கெட் தைச்சு போட்டு அழகா நீட்டாக கட்டலாம்.
ஜாக்கெட் தைக்கவா
ஜாக்கெட் தைக்கவா?
ஆ சேலை தானேம்மா
நல்லா இருக்குமா?
தெரியலையே.
இது? சேலை கட்ட தானே கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல.
சேலை தான். ஆமா
நீங்கள் சேலை கட்டணும் தானே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ஆமா,
அப்புறம் பாவாடை தைக்கிறீங்க இதில்.
எங்களுக்கு பிடிச்சாதானே நாங்க கட்டுவோம்.
ஏம்மா இது காட்டன் கிடையாதும்மா. இன்ஸ்கர்ட்லாம் வந்து காட்டனில் தான் தைக்கணும். இது வந்து காட்டன் கிடையாது,
ம்
சரி சரி,
புரியுதா? இதில் அழகாக ஒரு ஜாக்கெட் தைக்கலாம். ரெண்டு பேரில் யாருக்கு தைக்கணும்னு சொல்லுங்க, தைச்சிருவோம்.
இந்த எங்க அக்காக்கே தச்சு கொடுங்க.
இவங்களுக்கே தைங்க.
இந்த பழைய மாதிரி இந்த வேட்டை ஒழுங்கா யாருக்கு தைக்கணும்னு சொல்லு.
என்ன இல்லைன்னு எங்க அக்காக்கே தச்சு கொடுங்க, அவளே போடட்டும், நானும் அதுல போட மாட்டேன்பா.
சரி ரைட் சரி ரைட் சரி இருமா, நானே முடிவு பண்ணுறேன்.
பாத்தியா, நீ நல்லா சொல்லி.
ம்
யாருக்கு தைக்க? மக்கா சுக்கா பால் பறைக்கு அப்படி விளாடவா?
ஆ
சரி அதெல்லாம் விளையாட நேரம் இல்லை.
அது ஆ
உனக்கு தைக்கட்டா பாப்பா?
சரி தைங்க தைங்க.
உனக்கு தைக்கட்டா பாப்பா? ஆ சரி, அந்த பொண்ணுக்கு தைக்கிறேன்.
ஓகே. எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க, உடனே தைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
ஓகே.
சரியா?
ம்
சும்மா சிம்பிளாக நீட்டாக குட்டியாக ஒரு மாடல் வச்சு, கை குட்டியாக வச்சு
ம்,
எனக்கு பிடிச்சாதான் வாங்கிட்டு போவோம், இல்லாட்டினா நீங்க பாவாடை தச்சு பாவாடை தச்சு கொடுத்துருங்க.
நல்லா லோ நெக். பிடிக்கலன்னா இங்கே வச்சுட்டு போங்க, நான் மிஷின் துடைக்க வச்சுக்கிறேன்.
இல்லாட்டி எங்க பாட்டி தெரியல என்னமோ சொல்றாரு, பாப்போம்.
இதுல சட்டை தச்சா நல்லா இருக்குமா? பார்ப்போம்.
சரி போய் உட்காருங்க, நான் தச்சு கூப்பிட்றேன்.
நல்லா இல்லாட்டி நீ போட்டுக்கோ.
போ, நானும் போட மாட்டேன்.
ரெண்டு பேரும் போனால் நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் மிஷின் இந்த இருக்கு நளினாக்கு கட்டி விட்டுருவேன்.
நளினாவா?
புரியுதா?
அது யாரு?
இந்த இருக்குல்ல அதான் நளினா, நளினா கட்டி விட்டுருவேன்.
அந்த பிள்ளையெல்லாம் போடாது.
சரி ரைட் சரி ரைட், நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் கிளாஸில் கொஞ்சம் பேச போகிறேன்.
அதானே, அது நம்மளோட சவப்பா இருக்கு.
ரைட்டா? உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கவே இல்லை. வர்ற கஸ்டமரை பார்த்துட்டு உங்ககிட்ட பேசாம விட்டுட்டேன். வழக்கம் போல் உங்ககிட்ட பேசினா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் ஒரு சாரி வாங்கி வந்திருக்காங்க. அதில் இன்ஸ்கர்ட்டு தைக்கணும், தலகாணி உரை தைக்கணும், கச்சிப் தைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தைக்காம அழகாக ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதாவது நல்லா சின்ன சோல்டர் வச்சு, குட்டி கை வச்சு, நல்லா ப்ராடாக நெக் லோ நெக்கில் ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க போடுறாங்களோ இல்லையோ, உங்களில் ஒரு சிலருக்கு யாருன்னா அந்த மாதிரி தேவைப்படும் இல்லையா, அதுக்காக இந்த பதிவு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க அப்படி தைச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த சாரியில் நம்ம ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு தச்சு கொடுக்க போகிறோம். ரைட்டா?
One hour later.
என்னம்மா எங்கம்மா போன?
கீழே வடை சாப்பிட போனீங்களே, எங்க அக்காவுங்க.
வடை சாப்பிட போனியா?
ம்.
உங்க அக்கா அந்த டப்பால இருக்கான்னு பாரு, இந்த பர்சில் இருக்கான்னு பாரு.
என்ன உங்க கடையில நூல் கண்ட நான் கேட்கல, எங்க அக்காவை கேட்டேன்.
எங்க கடையில் இருக்க நூல் கண்ட நீ எதுக்குமா கேட்குற? உங்க
அது எனக்கு தேவையில்லை, எங்க அக்கா வேணும்ல, உங்க கடைக்கு தானே வந்துச்சு.
ஏம்மா உனக்கு வடை முக்கியம், உங்க அக்காவுக்கு சட்டை முக்கியம், எனக்கு தையக்கூலி முக்கியம்.
ஆமா,
உங்க அக்கா சட்டை தைச்சு கொடுத்துட்டேன், அதான் நீ உன் வேலையை முடிச்சுட்ட, வடை வாங்கி சாப்பிட்ட.
அதுக்கு நான் சாப்பிட கூப்பிட்டேன், அது வரல.
உங்க அக்காவுக்கு சட்டை தைச்சு கொடுத்துட்டு ட்ரையல் பார்க்க போயிட்டாங்க.
ஆமா, தைக்க கொடு போட்டு பார்த்துருச்சா?
எனக்கு தையக்கூலியை கொடுங்க, நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன இருங்கண்ணே, கொஞ்சம் லேட் ஆகும், அவ வரட்டும், அவ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன்.
போய் கூட்டிட்டு வாமா, போமா.
இந்தா வந்துருச்சுல.
ட்ரையல் ரூமுக்குள்ள வந்துட்டாங்களா?
ஆ, என்ன எங்க சேலை மாதிரியே தெரியலையே.
வாமா கொஞ்சம் சீக்கிரம்.
இங்க வா, நம்ம சேலையா?
ஏய், நம்ம சேலை அங்க பாரு, இங்க பாரு.
எங்கேயும் கடந்து தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஏய் ஆமா, இந்த இருக்கு, இந்த
ஆ
சர்க்குலம்மா கவர்மெண்ட் முத்திரை.
முத்திரை இருக்கு. ஆமா, எங்க சேலையே தான்.
ஆமா ஆமா, நம்ம சேலை தான்ப்பா.
ம், நல்லா இருக்கா?
ஆனா நம்ப முடியலைங்களே,
சூப்பரா இருக்குங்க.
எப்படிமா இருக்கு சேலை?
சூப்பரா இருக்கு. இப்படி இருந்தா நானே போட்டிருப்பேனே, அவட்ட கொடுத்துருக்க மாட்டேன்.
சட்டை நல்லா இருக்கா? இப்போ என்ன அடுத்த டைம் நீங்கள் வாங்கும்போது உனக்கு தச்சுக்கோ.
இன்னும் இருக்குங்கண்ணே நாலு சேலை
இன்னும் நாலு சேலை இருக்கு.
ஏமா ஒன்று ஒன்று தானம்மா தருவாங்க,
கொண்டு வரோம்.
இல்ல, இன்னும் நாலு சேலை இருக்கு எங்க வீட்டுல.
என்ன நாங்க என்ன ஒரு குடும்பம் நினைச்சீங்களா? நாலு குடும்பம், நாலு சேலை இருக்கு.
நாலு கூட. சரி அப்போனா ரைட்டு, அடுத்தடுத்து கொண்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேற மாதிரி மாதிரி தைச்சு தர்றேன்.
அடுத்து எனக்கு நல்லா சூ இதோட சூப்பரா தைச்சிட்டாங்க.
கண்டிப்பாக தைச்சிருவோம். சின்ன பிள்ளைங்களுக்கு பாவாடை சட்டை தைக்கலாம், அப்புறம் லாங் ஃப்ராக் தைக்கலாம், ஆஃப் சாரி கூட தைக்கலாம்.
ஆ,
உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி தைக்கலாம்.
இது அதான் இது தெரியாம
இந்த மாதிரி பாவாடை தைக்கிறது, தலானி உரம் தைக்கிறது, கச்சிப்பு தைக்கிறது துணியை வேஸ்ட் பண்ணாதீங்க.
அப்படிதாங்க இவ்வளவு நாள் வேஸ்ட் ஆக்கிட்டோம்.
கரெக்டாக அவனுக்கு பிடிச்சிருக்காமா? பின்னாடி திரும்ப பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
அதாவது இன்னைக்கு பதிவில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த பேக்கில் உள்ள சின்ன மாடல் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஷோல்டர் வச்சு, நல்லா குட்டி கை வச்சு, நல்லா லோ நெக் போட்டு, நல்லா ப்ராடாக போடக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் போடுறவங்க எல்லாருக்குமே எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி பதிவில் உங்களோட ப்ளவுஸை அவங்க எல்லாரும் பார்த்து படிக்க போகிறாங்க.
ஆ சரி.
ரைட்டா?
ம்.
நீங்கள் கொடுத்த அந்த சாரியை வச்சு அவங்க எல்லாருக்கும் பாடம் நடத்த போகிறேன்.
ஆமா, எல்லாருமே இத தெரியாம தலவாணி வராதுன்னு தைக்கிறாங்களே.
உங்களுக்கு ஓகே தானே? ம், நீங்கள் தைக்கிறீங்களா? அது மாதிரி நிறைய பேர் தைச்சி வேஸ்ட்டு பண்ணுவாங்க.
ஆ கண்டிப்பா.
அதனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?
ஆ.
இன்னைக்கு பதிவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு சேலை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. எவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறத பொறுத்து தான் அந்த சேலையோட மதிப்பே தெரியும். ஓகேவா?
ம்
சூப்பரா இருக்கு.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
வாங்க போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு என்ன அளவு போடணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கழுத்தோட அகலம் வந்து கொஞ்சம் ப்ராடாக வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக வைக்கிற கழுத்தோட கொஞ்சம் ப்ராடாக வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும், இல்லை நான் கொஞ்சம் யூ ஷேப்பில் தான் போடுவேன்னா ஒடுக்கமாக வச்சுக்கோங்க. நான் இது வந்து கொஞ்சம் ப்ராடாக தான் ட்ராயிங் பண்ணுறேன். இது வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கழுத்தோட அகலம் மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு மூணு தான் வைக்கணும், மூன்றரை வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த ப்ராடாக போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
அதே மாதிரி கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக பத்து இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றரை நாலு இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஒரு டிசைன் அந்த பார்டரை பதிக்கலான்ட்டு எடுத்திருக்கேன். நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இருக்கு இல்லையா? இதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிட்டோம், தச்சிருவோம். ஃபஸ்ட்டு கீழே வந்து லைனிங் பீஸ் வச்சுருக்கேன். ரெண்டாவது இந்த ஒரிஜினல் பீஸு. இப்போ நம்ம டிராயிங் பண்ணதை அப்படியே லாஸ்ட்டாக வச்சுட்டு நல்லா கிளியராக தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டிராயிங் மேலே தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக அந்த மார்க் மேலே தைங்க. ரைட், அந்த கழுத்தை மார்க் பண்ணி தச்சு முடிச்சிட்டேன். இப்போ அதை வெட்டிடலாம். கரெக்டாக கால் இன்ச் விட்டுட்டு வெட்டிக்கோங்க. இந்த லைனிங் வந்து அப்படியே ரெண்டு துண்டாயிரும். இப்போ நமக்கு இதில் எவ்வளோ அகலம் வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. இதோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அஞ்சே கால் வச்சுருக்குறோம். அப்போ இதை விட கொஞ்சம் அகலமாக அந்த பார்டர் பீஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் பார்டர் அந்த வேறு கலர் இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். இதை கனெக்ட் பண்ணி தான் இங்கே பதிக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அகலம் சரியாக வரும். ரைட், இதை வெட்டிடலாமா? இந்த ரவுண்டு ஷேப்பில் அர்க்கட் பண்ணிக்கோங்க.
இதில் எஜ்ஜு தையல் போட்டுக்கோங்க. இந்த ஷேப் எடுத்ததுனால முடிஞ்ச வரைக்கும் தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இது நீடில் வச்சு இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ம் நீடில் வச்சு இந்த பாயிண்ட்டு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா அழகாக அந்த பாயிண்ட் எடுத்து விட்டுட்டு சுற்றி தையல் போட்டுக்கோங்க. ரைட், இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸரை பூரா வெட்டிடுங்க. லைனிங் தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு. எக்ஸ்ட்ரா இருக்க பூரா வெட்டிக்கோங்க. பீஸரெல்லாம் நல்லா வெட்டிட்டு ரெண்டும் ஒரே அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எதுவும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே இதை சைஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்டில் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எதுவும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே சைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ரைட், இப்போ என்ன பண்ணுறோம், சென்டரில் இந்த பீஸ் பதிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த கலர் துணி இவ்வளோ தான் இருக்குது, இதை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் பார்டர் நிறையா இருக்குது, ஆனால் இந்த கலர் வச்சோம்னா தான் அது கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். இது மேலே இன்னொரு லைனிங் வச்சுட்டு, ஏன்னா நமக்கு இந்த துணி கொஞ்சம் தான் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி லைட்டாக பிடிச்சிக்கலாம். ஒரு பக்கம் ஒரு லைனிங் மட்டும் எடுத்துகிட்டு இதில் ஒரு எஜ்ஜு தையல் போட்டு அது மைல்டாக தெரிகிற மாதிரி. ரைட், இப்போ நமக்கு இந்த அளவுக்கு தேவை. ரைட்டா? ரைட், கரெக்டாக இருக்குது. இப்போ இது மேலே இதை அப்படியே வச்சு பதிக்க போகிறோம். இதில் நம்ம த்ரெட்டு பைப்பிங், அதாவது பைப்பிங் வைக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை வேணாம் நல்லா ப்ளைனாக இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ பாயிண்ட்டு நல்லா எடுத்துக்கோங்க, அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும். உள்ளே உள்ள பீஸு நல்லா வெட்டிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கரெக்டாக நம்ம கழுத்து எவ்வளோ அகலம் வச்சோமோ அதை கனெக்ட் பண்ணி இதில் பதிக்க போகிறோம். ரைட்டா? இப்படி தான் பதிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடு பதிச்சிடலாமா? கரெக்டாக அழகு அந்த எட்ஜில் போடுங்க. ரைட், ஒரு சைடு பதிச்சிட்டோமா? அதே மாதிரி இன்னொரு பக்கம்.
நம்ம கழுத்து அகலம் எவ்வளோ வச்சுருந்தோம்? அஞ்சே கால். ஆ, கரெக்டாக வந்துருச்சா? அந்தளவு வச்சிட்டோம்னா அப்போ அந்த மெஷர்மெண்ட் வந்து மாறாது. இப்போ எந்த பக்கமும் அதே மாதிரி தைச்சிடலாம். ரைட், இது எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டி விட்டுருவோம். இப்போ கழுத்து அழகாக செட் ஆகிடுச்சா? கீழே உள்ளதை லைட்டாக ஒரு ஓவர்லாக் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டி விட்டுருங்க. கீழே ஒரு சப்ளை பீஸ் கொடுத்துட்டு நம்ம ஒயரை எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி அடித்து திருப்பிக்கலாம். அடிச்சுட்டு இதை வந்து ஒரு எஜ்ஜு தையல் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இது ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வழக்கம் போல் வைக்கிற அளவு தான் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கிறோம். இதை உள்ள கூடி எம்மிங் பண்ணாலும் சரி, இல்லை அப்படியே தையல் போட்டுட்டாலும் சரி. இப்போதைக்கு நான் ரஃப்பாக தையல் போடுறேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தைச்சிட்டோம். சென்டரில் ஏதாவது ஒரு பவு மாதிரி ஏதாவது தைச்சிக்கலாம், இல்லை ஏதாவது பேட்ச் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு. ரோப் வச்சுக்கோங்க சிம்பிளாக. இது நீங்கள் பட்டு துணியாக இருந்தால் கூட இது மாதிரி சென்டரில் இந்த பார்டரை பதிச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் டபுள் பார்ட் நெக் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ரோப் கட்டிக்கலாம், அது இன்னும் ஃபேன்சியாக இருக்கும். இன்றைக்கி பதிவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சிம்பிளான மாடல் ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
எங்களோட கடமை.
பாய்.
பாய்.